வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான உங்களுக்கு பிடிச்ச சீரியல் பற்றிய ஒரு அப்டேட்டாக தான் இருக்க போகுது. ரியாலிட்டி ஷோக்களுக்கு பெயர் போன விஜய் தொலைக்காட்சியில் இப்போது சன் டிவிக்கு நிகராக மிகவும் ஹிட்டான தொடர்களை ஒளிபரப்பாக்கி வருகின்றது. சிறகடிக்க ஆசை தொடங்கி பாக்கியலட்சுமி, பாண்டியன் ஸ்டோர்ஸ், மகாநதி என நிறைய ஹிட் சீரியல்கள் ஒளிபரப்பாகி வருகிறது. ஒவ்வொரு தொடருமே ஒவ்வொரு கதைக்களத்தை கொண்டது. ஆனால் சிறகடிக்க ஆசை தொடருக்கு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே ரசிகர்களாக உள்ளார்கள். இந்த நிலையில விஜய் டிவியில ஒளிபரப்பாகும் பொன்னி சீரியல்ல ஒரு பிரபலம் வெளியேற இரண்டு பிரபலம் உள்ளே வந்துள்ளனராம். அதாவது அண்மையில ஜெயலட்சுமி கதாபாத்திரத்தில் நடித்து வந்த சிந்துயா உடல்நிலை காரணமாக தொடரிலிருந்து வெளியேறினார். இப்போது அந்த கதாபாத்திரத்துல ரீஹானா நடிக்க தொடங்கியுள்ளாராம். இப்போது மேலும் கார்த்திக் என்ற புதிய கதாபாத்திரத்தில் நடிக்க அசார் என்ட்ரி கொடுக்க இருக்கிறார். சரி, யாரெல்லாம் இந்த சீரியலை பாக்குறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.